கோபி ஈஸ்வரி பாட்டி எப்படி கேடுகட்ட ஜென்மங்களோ அதே மாதிரி தான் இந்த செழியனுமே. இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா நம்ம எழில் தான் ரொம்பவே நல்லவர், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சவர் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. அட ஆமாங்க, இந்த செழியன் கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த கோபி அண்ட் ஈஸ்வரி பாட்டி மாதிரி தான். அவருக்குமே வந்து நன்றி இருக்காது. இந்த செழியனுக்காக பாக்கியா என்ன தான் பண்ணாலுமே வந்து சில விஷயங்களில் வந்து இந்த செழியன் வந்து இந்த கோபி பக்கம் தான் இருப்பார். அது தெரிஞ்ச விஷயந்தான். இந்த செழியனை பார்த்தாலே வந்து ரொம்ப கோவம் தான் வருது. நம்ம எழிலை பற்றி சொல்லணும்னா அவர் உண்மையாகவே நல்லவருங்க. எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா பாக்கியாவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருப்பார். ரொம்பவே நேர்மையாக நடந்துக்குவார்னே சொல்லலாம். அதனால எழில் எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிக்கும். இப்போ வாங்க இன்றைக்கான எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு, இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வாங்க பார்க்கலாம். இப்போது பாக்கியா சொன்னதுக்கப்புறம் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. சுதாகர் இப்படி பண்ணியிருக்கவே மாட்டார், வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு இந்த பாட்டி, கோபி, செழியன் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பாக்கியா வந்து செம்மையாக திட்டி விட்டாங்க. சரி, பாக்கியா சொல்கிறது ஒரு வேளை உண்மையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கோபிக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. அதனால் கோபி செழியனுமே பார்த்தீங்கன்னா சுதாகரை பார்த்து பேசலாம், இதை பற்றி அவர்கிட்ட பேசினா கொஞ்சம் தெளிவு கிடைக்கும், ஒரு வேளை பாக்கியா கொஞ்சம் தப்பாக நினச்சிட்டு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறதுக்காக போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த சுதாகர் கோபி காதுலையும் அண்டு செழியன் காதுலையும் நல்லாவே பூ சுற்றி விட்டுறாரு. அடி முட்டாளாக ரெண்டு பேரும் இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். இங்கே சுதாகர் பேச்சை அப்படியே வந்து இவங்க ரெண்டு பேரும் நம்பிடுறாங்க. நான் ஒன்றும் யாரையுமே ஏமாற்றலை, நான் ரொம்பவே தெளிவாக தான் சொன்னேன். ஆனால் எனக்கே தெரியாமல் சில விஷயங்கள் நடந்தது. நான் ஒரு கட்டாயத்தில் இருக்கிறேன். அந்த அந்த இடத்துல வந்து என்னோடய ரெஸ்டாரண்ட் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாமல் என்னோடய பார்ட்னர் வந்து சில இதெல்லாம் மாற்றிட்டாங்க டாக்குமெண்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ கதையடிச்சு விட்டு இருக்கிறாரு இந்த சுதாகர். இங்கே பார்த்தீங்கன்னா என்ன பதில் சொல்லணும்னு தெரியாமல் இங்கே கோபியும் அண்டு செழியனுமே பார்த்தீங்கன்னா அப்படியே நின்றுட்டு இருக்கு. இதுக்கு இவங்க ரெண்டு பேரும் நியாயம் கேட்க வராமலே இருந்திருக்கலாம், பேசாமல் வந்து வீட்டில் சோறை தின்னுட்டு படுத்துருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கோபிக்கு சந்தேகமாக தான் இருக்குது இவர் பேசுகிறத கேட்டுட்டு. சுதாகர் இருந்துக்கிட்டு, உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் நஷ்ட ஈடாக என்ன கேட்டாலும் நான் பண்ணுறேன், நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன். ஆனால் நம்ம உறவுக்குள்ளே வந்து விரிசல் விழுகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சிட்ருக்கிறேன். நீங்கள் உங்கள் பொண்ணை வந்து என் வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறீங்க, கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. சம்மந்தி அம்மாவுக்கு கொஞ்சம் புரியலைன்னா இன்னொரு டைம் கூட நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஆனால் இந்த மாதிரிலாம் தப்பாக நினச்சிருக்கக்கூடாது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிவிட்டு, நீங்கள் உங்கள் பொண்ணை பார்த்துட்டு கிளம்புங்க, இருந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிளம்புறாரு சுதாகர் வெளியே. இங்கே செழியனுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே சுதாகர் மேலே ரொம்பவே நம்பிக்கை வருது. அவர் ரொம்பவே நல்லவர் தான்ப்பா. அவர் பேசுகிறத பார்த்தாலே தெரியலையா, அவர் வந்து ரொம்பவே ஜென்டில்மேனாக இருக்கிறாரு. அம்மா தான் வந்து தேவையில்லாமல் தப்பாக நினச்சிட்டு இருக்கிறாங்க. அவரெலாம் ஏமாத்த கிடையாது. அதான் மேனேஜ்மெண்ட்டில் அம்மாவுக்குமே வந்து உரிமை இருக்குது. அவங்களோட ஆளுங்களோட அம்மா ஆளுங்களோட வேலை பார்க்கலான்னு சொல்லிட்டு தானே அவர் சொல்கிறாரு. நம்ம அம்மாவுக்கு பேசி புரிய வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் செழியன் வந்து கோபிக்கிட்ட சொல்கிறாங்க. கோபி செழியன் வந்து சரி வீட்டுக்கு போயிட்டு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வராங்க. இங்கே கிளம்பி வந்துட்டு பார்த்தீங்கன்னா செழியன் இருந்துக்கிட்டு பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, அங்கே எதுவுமே வந்து அம்மா சொன்ன மாதிரி இல்லை, எல்லாமே ஓகே தான். அம்மா தான் வந்து அவரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இங்கே நம்ம பாக்கியம் தான் இருக்கிறாங்க. இதை கேட்டுட்டு வந்து செம்ம கடுப்பாகுறாங்க. எதுனாலும் அவர் சொல்கிறத கேட்டுக்கிட்டு வந்து என்கிட்ட சொல்லாத, அவ்வளோதான் உனக்கு என்ன தெரியும், நான் என்னோடய ரெஸ்டாரண்ட்டை வந்து அப்படியே ஏமாந்துட்டு நிற்கிறேன், தெரிஞ்சே நான் தொலைச்சிட்டு நிற்கிறேன், இப்போயும் நீ அவரை நம்பிக்கிட்டு வந்து என்கிட்ட வக்காலத்து வாங்கிட்டு இருக்கிறியே, உன்னெல்லாம் என்ன தான் சொல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே திட்டிகிட்டு இருக்கிறாங்க. பாட்டி ஒரு பக்கம் டென்ஷன் ஆகுறாங்க. ஏய் நீ ஏன் இப்படி இருக்கிற, எதையுமே புரிஞ்சுக்க மாட்டியா, ரெஸ்டாரண்ட் ரெஸ்டாரண்ட் சொல்லிட்டு நீ ஆடிட்டு தர்ற, என்னத்தை தான் சொல்ல, உனக்கு பொண்ணு வாழ்க்கையை விட அந்த ரெஸ்டாரண்ட் தான் முக்கியமாக போச்சா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி ஒரு பக்கம் தையத்தக்கான்னு குதிச்சுட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு ஒரு அறையை விட்டால் தான் கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தோணுதுங்க. பாக்கியா வந்து உங்களை பேச விட்டு வேடிக்கை பார்க்குறதே தப்பு, பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இது ஆட்டம் தான் தாங்க முடியலைப்பா. ஆனால் இவ்வளோ பண்ணியுமே இந்த சுதாகரை நல்லவர் மாதிரி அது பேசிட்டு இப்படி வந்து ஏமாந்துட்டு வந்து நிற்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த செழியன் கோபி படிச்சிருந்து இவங்க ரெண்டு பேருமே முட்டாளாக இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். அவர் சொன்ன கதையை அப்படியே வந்து நம்பிட்டாங்க. இங்கே வாழ்க்கையாக இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அவங்கள நல்லாவே கிளி கிளின்னு கிழிச்சு விட்டுட்டாங்க. நீங்கள் வேணால் அவர் சொல்கிற கதையை வந்து நம்பிட்டு தெரியுங்க, நான் நம்ப மாட்டேன். ஆனால் இதனால் என் பொண்ணுக்கு மட்டும் எதனால ஆச்சு, அவர் என் பொண்ணை மட்டும் டிஸ்டர்ப் பண்ணணும், தொந்தரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நினச்சாரு, அவ்வளோதான். என்னோட உண்மையான முகத்தை அவர் பார்க்க வேண்டியதாக இருக்கும், நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசிட்டு இங்கே பாக்கியா வந்து அவங்களோட ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே கோபி வந்து நடக்கிறது ஒன்றுமே புரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க. அங்கே போனால் அவர் ஒரு மாதிரி பேசுகிறாரு, இங்கே வந்தால் பாக்கியா அப்படி பேசுகிறா, என்னன்னு ஒன்றுமே புரியலை, இதில் யார் சொல்கிறதா உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே கன்ஃபியூஷனில் நம்ம கோபி இருக்கிறாங்க. இங்கே செழியன் இருந்துக்கிட்டு இப்போ இதை பற்றிலாம் யோசிச்சுட்டு இருக்காதீங்க, அம்மா தான் எதுனாலும் குழப்பிட்டு தெரிவாங்க, அவர் தான் தெளிவாக சொல்லிட்டாருல, அவர் என்ன அடுத்தவரா, நம்ம இனியாவோட மாமனார் தானே, அது மட்டும் இல்லாமல் அவர் எவ்வளோ பெரிய பணக்காரர், அவர் எதுக்கு பொய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செழியன் இருந்துக்கிட்டு ரொம்பவே சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருக்கிறாரு உத்தமனுக்கு. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டும் அதே தான் சொல்கிறாங்க. ஆமாடா நீ இதை பற்றிலாம் யோசிச்சு நீ வந்து உடம்ப வருத்திட்டு இருக்காத, சும்மாவே உனக்கு உடம்பு சரியில்லை, அந்த பாக்கியா சும்மா எதனாலும் சொல்லிட்டு இப்படி தெரியவா அப்படின்னு இங்கே நம்ம பாட்டியுமே சொல்கிறாங்க. இங்கே முழுக்க முழுக்க இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சுதாகருக்கு ஃபுல் சப்போர்ட்டுப்பா அப்படி தான் வந்து சொல்லணும். இங்கே எப்போதும் போல் பாக்கியா வந்து ரொம்பவே மனம் உடஞ்சி போய் தான் போயிட்டு இங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. அங்கே செல்வி கிட்ட பேசலான்னு போனால் செல்வி வந்து கொஞ்சம் கூட மூஞ்சி கொடுத்து பேசாமல் அங்கே போக இங்கே போக அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஏன் செல்வி என்கிட்ட பேசாமல் நீ வந்து பேச வந்தாலுமே இப்படி போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நீயும் கல்யாணத்துக்கு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு, என்னக்கா பேசணும், என்ன கல்யாணத்துக்கு நான் வந்து என்ன அசிங்கப்படவா அப்படின்னு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம செல்வியுமே ஒரு மாதிரி கண் கலங்கி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் நீ வந்திருக்கணும் செல்வி, நீ இனியாவை சின்ன பிள்ளையிலேருந்து தூக்கி வளர்த்தவ, உனக்கும் உரிமை இருக்குது தானே, எத்தனை எத்தனை வருஷம் பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா வந்து சொல்கிறாங்க. நீ சொல்லுவக்கா, உனக்கு பெரிய மனசு, ஆனால் உன்ன மாதிரி எல்லாருமே இருக்க மாட்டாங்களே, கண்டிப்பாக நான் வந்திருந்தா ஈஸ்வரி அம்மா வந்து என்னை அசிங்கப்படுத்திட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்வி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இப்போ என்னக்கா இனியா பாப்பா கல்யாணம் நல்லபடியாக நடந்துருச்சுல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு பாக்கியாவும் சொல்கிறாங்க. இங்கே நம்ம ஆகாஷை பற்றியுமே விசாரிக்கிறாங்க. ஆகாஷ் இப்போ பரவாயில்லக்கா, நல்லபடியாக படிக்கிறான், கண்டிப்பாக அவனுமே ஒரு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடுவான்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அவன் மட்டும் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டா எனக்கு அது போதும்க்கா அப்படின்னு இங்கே செல்வி ரொம்பவே தன்னோட பையனை பற்றி பெருமையாக வந்து பாக்கியா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா ரொம்பவே பார்த்திங்கன்னா சந்தோஷப்படுறாங்க. இது போதும் செல்வி, தைரியமாக இரு, கண்டிப்பாக எல்லாமே வந்து சரியாகும். எனக்கு இந்த கல்யாணத்தில் வந்து விருப்பமே கிடையாது. வீட்டில் உள்ளவங்க தான் வலுக்கட்டாயமாக இப்போ இனியாவை கல்யாணம் பண்ண வைக்கிறது காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே செல்வி இதெல்லாம் எதுக்குக்கா இப்போ பேசாத, நான் எல்லாமே முடிஞ்சிருச்சுல விடுக்கா, இதை பற்றி பேசி என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்வி இருந்துக்கிட்டு அவங்களோட வேலையை பார்க்க போயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா ரொம்பவே உடஞ்சி போய் தான் இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஒரு மாதிரி அப்செட்டாகவே இருக்கிறாங்க. இங்கே கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு எல்லாருமே வந்து ஸ்டாஃப்ங்கெலாம் கிளம்புறாங்க. இங்கே செல்வி மட்டும் பாக்கியா கிட்ட இருந்து பேசுகிறாங்க. அப்போ தான் வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே செல்வி கிட்ட வந்து பாக்கியா சொல்கிறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. எல்லாமே போயிடுச்சு, என்கிட்ட வந்து ஏமாற்றி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே வந்து செல்விக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்னக்கா இப்படி சொல்கிற, கொஞ்சமாச்சும் நீனு கொஞ்சம் சுதாரிச்சுருந்துருக்கக்கூடாதா, இப்படி நீ ஏமாந்து நிற்கிறியே ரெஸ்டாரண்ட்டை, நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப, நான் பக்கத்தில் இருந்து பார்த்துருக்கனே, நீ பட்ட கஷ்டம் இப்படி போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு வந்து செல்வி ரொம்பவே வந்து அவங்களும் ஃபீல் பண்ணிகிட்ருக்குறாங்க. என்ன சொல்லனே தெரில செல்வி, நான் வந்து தெரிஞ்சிருந்துமே இப்படி ஏமாந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து எப்போதும் போல் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எழில் இந்த டைமில் வந்து அம்மாவை தனியாக விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தேடி வந்துட்டார். தேடி வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம செல்வி வந்து எழில்கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்னப்பா நீ இருந்தும் இப்படி விட்டுட்டே அக்காவை, எப்படிப்பா இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே வந்து நாங்கள் நினச்சி பார்க்காத விஷயம்லாம் நடந்துருச்சுக்கா, பரவாயில்ல, அதுக்காக நான் அம்மாவை விட்டுற மாட்டேன், கண்டிப்பாக அம்மாவுக்கு நியாயம் கிடைக்கணும், நம்ம அந்த ஆள் மேலே கேஸ் கூட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம எழில் இருந்துக்கிட்டு ஐடியா சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனால் நம்ம பாக்கியாவுக்கு இது கொஞ்சம் கூட மனசுக்கு சரியாக படலை. ஏன்னா இனியாவை அங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம், அதனால் வந்து கேஸ் கொடுத்தா வந்து நம்ம இனியாவுக்கு மன சங்கடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. வேறு என்ன தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். நம்ம அவர் எப்படி நம்மளை ஏமாற்றி இது பண்ணாரோ அந்த வழியில தான் நம்மளுமே போகணும் கண்டிப்பாக அப்படின்னு வந்து நம்ம பாக்கியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் எழில் இருந்துக்கிட்டு நம்ம அப்பாவும் அண்ணனும் போயிட்டு அவர்கிட்ட பேசினாங்களாம். ஆனால் அவங்கக்கிட்டலாம் அவர் எதுவுமே இதை பற்றி பேசல, ரொம்பவே நல்லவர் மாதிரி பேசியிருக்கிறாரு, உங்ககிட்டலாம் இருந்து ஏமாற்றி வாங்கலை அந்த மாதிரி தான் வந்து சொல்கிறாரு. அந்த மாதிரி வந்து இங்கே எழில் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு அவங்கள நல்லாவே முட்டாளாக்கி அனுப்பிச்சி விட்ருக்கிறாரு, இதுக்கு தான் இந்த டபுள் கேம் ஆறான்னு சொல்லிட்டு தெரியல, என்கிட்ட ஒரு மாதிரியும் அவங்கக்கிட்ட ஒரு மாதிரி எதுக்காக பேசணும், இன்னொரு பக்கம் வந்து நம்ம இனியா வேற பக்கம் வந்து சிக்கிட்டு இருக்கிறா, இதனால இனியாவுக்கு பிரச்சனை வந்துருமான்னு சொல்லிட்டு எனக்கு பயமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இனியாவுக்கு மட்டும் அந்த ஆள் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுன்னு சொல்லிட்டு நினச்சா அவ்வளோதான், நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன், சும்மாவும் விட மாட்டேன் இந்த ஆளை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா அப்படியே செம்மையாக கொந்தளிக்கிறாங்க. சரிம்மா நீ அதை பற்றிலாம் யோசிக்காத, நான் இருக்கல, நான் அப்படிலாம் விட்டுற மாட்டேன், சரியா தைரியமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே சப்போர்ட்டாக எழில இருந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே செல்வி கிளம்புறாங்க. சரிப்பா நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழில இருந்துக்கிட்டு சரிம்மா எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நம்ம அப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவுக்கு துணையாக நிற்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா வந்து தரமான சம்பவம் பண்ண போகிறாங்க. ஆனால் அது எப்படி யாரை வச்சு அவங்க என்ன பிளான் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தான் தெரியல. சீக்கிரமே இந்த விஷயம் இனியா காதுக்கு போகணும். இதில் கண்டிப்பாக சுதாகருக்கு கூட்டணியாக அவரோட பையனும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உண்மை தெரிஞ்சு நம்ம இனியா வந்து அவங்கள வெளு வெளுன்னு வெளுக்கணும். இந்த நிதிஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான பாடம் கற்று தரணும். நிதிஷ்க்கு 2 போடு போட்டால் அந்த சுதாகர் திருந்ததுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம இனியா களத்தில் இறங்கினா இன்னுமே சூப்பராக இருக்கும். பார்க்கலாம், வெயிட் பண்ணி. வரப்போகிற எபிசோடெலாம் ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக ட்விஸ்ட்டாலாம் இருக்க போகுது. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.